ரெடி பண்ணி வச்சிட்டியா?
அல்ல, நீ சொன்ன மாதிரி பர்ஃபெக்டாக பண்ணி வச்சுட்டேன்.
ஆ, போனது பண்ணலாம்.
பிச்சு வாரம் எல்லாமே போனோன்னு பண்ணிடலாம். எந்த வேலையும் பெண்டிங் இருக்காது.
ஆ
நீ போனோன்னு முடிச்சுட்டு வந்தேன்னு தீந்துச்சு.
சரி, அப்போ போட்டுமா?
போ. இதை நீயே போயிட்டீன்னா யாருக்கும் தெரியாது. நானும் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன்.
சரி.
உங்க தம்பி ஃபோன் பண்ணி வர சொன்னான்னு வச்சுக்க, அப்பதான் ஊருக்கு தெரியும்.
ஆ, அவனை வர சொல்ல வேணாம்.
நீ போய் அங்கே போய் மயரா தெரியும்.
அப்படியா? சரி சரி, அவனை வர சொல்லு வர சொல்லு வர சொல்லு வர சொல்லு.
அவனை ஃபோன் பண்ணி வர சொன்னோம்னா தான் அவன் வருவான்.
ஆமாம், நான் என்ன பண்ண தெரியும்.
அது நீ என்ன பண்ணின்னு ஊர் முழுக்க அவன் சொல்லுவான். அவன் அடங்க மாட்டான்.
சொல்லுவான், சொல்ல சொல்லுவான், கண்டிப்பா சொல்லுவான்.
வேறத்தனம் மண்டுவான் அவன்.
ஆமா சரி, அவன்கிட்ட சொல்லிவிடு.
ஒரே நிமிஷம் நான் சொல்லிடுறேன்.
ஆ,
ஹலோ
மணிப்புரசில் போன் பேசுறது ஒரே ஆள் இவன் தான்டா.
ஹலோ, டேய் நான் தான்டா பேசுறேன்.
ஹலோ, யாரா? ஆ சரி சரி
கம்முன் இங்க உடனே எங்க வீட்டுக்கு வா. யார் வீடுன்னு இல்லை, மிஸ்டர் சரவணன் கேளு சொல்லுவாங்க. உடனே வந்துரு. ஆ சரி சரி, சீக்கிரமாடா. ம், அவன் உடனே வந்துருவான்.
சரி, ஆரம்பிச்சிட்டா?
நீ போய் ஆரம்பி. பஸ்
டேய் என்னாச்சு? நான் பண்ணணும் இல்லை, சும்மா போய் என்னடா பண்ணுவ?
பண்டு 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 ஆறிட்டு. ஏ டே எந்திரிப்பியா? பஸ்கி அது பண்டு போது எந்திரி.
ரே பண்ண ரெடி ஆயிட்டுடா.
ரெடி ஆயிட்டியா?
ம், ஏன்டா?
சரி சரி சரி, நானும் வரேன்.
இல்லை கடலை மிட்டாய் எங்க போறேன்?
இல்லை, இதுக்கு முன்னாடி நான் ரேப்பை பார்த்ததே இல்லை. ஒரு ஓரமாக உட்காந்து பார்த்துக்கிறேன்.
ஓரமாக உட்காந்து பார்க்குறியா?
ஒரு அல்லையில தான். நீ போ, நீ ஃபுல்லாக நீ போ.
ஏன்டா இதெல்லாமாடா பார்ப்பாங்க?
வேடிக்கை மட்டும் நான் பார்த்துட்டு வந்துடுறேன்.
சர்வீஸே கிடையாது, நீ பார்க்கவே இல்லையா?
நான் ஒன்றும் ரேப்பை பார்த்ததே இல்லை.
தம்பி அதெல்லாம் வேண்டாம், நான் ஒருத்தனே போயிட்டு வந்துடுறேன்.
சரி போய் தொலை.
ஆ ஆ ரெக்கார்டா?
போனையாவது கொடுக்குறேன், ரெக்கார்டு பண்ணிட்டு வா. ம், சும்மா இருக்கால போட்டு பார்த்துட்டு இருக்கலாம்.
மூ ஆ சரி, மூணு நிமிஷம் தான் வரும், பரவாயில்லையா?
நோம்பியும் முடிஞ்சு போச்சு, நாளையிலேருந்து வேலையும் இல்லை. மூணு நிமிஷம் தான் வருமா?
ஆமாண்ணா.
பார்த்துட்டு வந்துருவியா?
டேய் அதெல்லாம் வேண்டாம்டா.
என்ன கருமத்தையே பண்ணி தொலைங்க. இந்த சரி போய் தொலைங்க. போ,
டேய் முத முத எனக்கு நல்ல ஐடியா கொடுத்தது நீ தான்.
போங்கடா போங்கடா, சனியனே போங்க.
போயிட்டு போயிட்டு
மவராசனா போயிட்டு வா போ. அட போங்கடா.
எடப்பாடிக்காரன்டா. என் ஊரு வெள்ளரி வெள்ளி, என்னை பற்றி கேட்டுப்பார், கேட்டு பாருங்க, எல்லோருக்கும் தெரியும். அவன் ஊரு ஒரு எடப்பாடி, அவன்தான் எடப்பாடிக்காரன்.
நீ பொழைச்ச.
எடப்பாடிக்காரன்.
சாமி டேய் அந்த மவுத்து கிசு மட்டும் தந்தா பாரு.
எல்லாம் முடிச்சிட்டியா? போய் வந்துட்டான்டா வந்துட்டான்டா வந்துட்டான்டா.
ஏண்டா ரொம்ப நாளைக்கு அப்புறம் தண்ணி ஊற்றிட்டியாட்டு இருக்குது, பானையாட்டு இருக்குதுடா.
டேய் இவங்கெல்லாம் சொல்லாத.
டேய்
ம்
வர சொல்லிட்டு மயரே சொல்ல மாட்டாங்க.
என்னடா எங்களுக்கெல்லாம், டேய் டேய் என்ன வர சொல்லிக்கிறீங்க? நீ எங்கள் அண்ணங்காரனுக்கிறீங்க, எங்கள் அப்பா வேறு செல்லு இழுக்கிறான், நீ ஏன்டா இங்கே
உன் தம்பி பெரிய சம்பவம் ஒண்ணு பண்ணியிருக்கிறான்.
என்ன சம்பவம்? அந்த அளவுக்கு ஒருத்து கிடையாது அவன்.
அதான் எனக்கு டவுட்டா இருக்குது.
என்ன
தம்பி நீ எல்லாம் அவங்க அப்பனை நீயும் மனதெல்லாம் பண்ணிவிடுண்டா.
ம் ம்
அந்த மவுத்து கிசு மட்டும்
என்ன கெடுத்துட்டான் கெடுத்துட்டான்.
நான் தான் நான் தான் நான் தான் நான் தான்
மானம் போச்சு, என் மரியாதை போச்சு, எல்லாம் போச்சு.
ஏய் ஏய் என்னடா உன்னை கடுத்து விட்டு அவனை கட்டி பிடிக்கிறான்.
நான் தான் நான் தான்.
ஏய் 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 எடுத்துக்கிட்டு சும்மா வாரத்துல ரெண்டு நாளைக்கு நடக்கிறது தானே, எதுக்கு போய் இப்படி
கெடுத்துட்டான்.
அழுவாத பிள்ளை, அப்ப மட்டும் நல்லா இடிச்சுதா
என்ன சொரிகிறான்னு கெடுத்துட்டு வந்து
இப்படியே தான்டா கத்துனா.
இந்த கட்டையில போனவனே அவன் கெடுத்தது என்ன இல்லடா, என் அம்மா காரிய.
ஆ
இனி எங்க அம்மா யார்?
ரெண்டு அவுட் ஆயிடுச்சுடா, நம்ம ரூட்டு கிளியர் ஆயிடுச்சு. தம்பி கொஞ்சம் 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 மேலே எந்திரி தம்பி, உங்க முகத்தை கொஞ்சம் சனத்தை காட்டு வா, காட்டு காட்டு. ஏண்டா பசிக்கீழ எடுத்தா அந்த கிழவி ரே பண்றதுக்கு தான் இத்தனை பசிக்கியா? ஏண்டா ஏண்டா அந்த தலை மேல கை வைக்கும் போது வலிக்கிட்டாச்சும் வந்திருக்குமா, அப்ப கூட கொஞ்சம் அலர்ட் ஆயிருக்க மாட்டியா? ஏண்டா இது நெகாத்து ஒரு வயசு பிள்ளைக்கும் கிழவிக்கும் நெகா தெரியாத மவுத்துக்கு வேற அடிச்சியா?
ஏடா மவுத்து கிசு அடிக்கக்குள்ளேயே வாய் வாய் வள வளன்னு போகக்குள்ளேயே ஒரு மாதிரியா தாடா இருந்துச்சு.
ஏண்டா அது கரையா அவங்காட்டம் வாய், அந்த வாயில போய் மவுத்துக்கு அடிச்சிட்டு வந்துக்கிறிய? அது நீ நீ சொரியும் போது எனக்கு கொஞ்சம் டவுட்டாக தான் இருந்துச்சு, இது எப்படி ஒருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையே.
அப்ப இவ்வளவு கிடைக்கலையா?
ஐயோ ஆனந்தமே ஏ கண்டாரு உள்ளதுன்னா.
சரி நான் எடுத்தேன்.
ஆ இல்லை இல்லை இது ஒன்றும் கிடையாதுப்பா, நம்மளுக்கு நாமளே கொள்ளானந்து அப்பனே செத்து போயிடுவான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அது ஒன்றும் கிடையாது.
ஆ இவன்டா செத்து போயிட்டான்.
ஏப்பா அம்மாவை வர சொல்லுப்பா. தம்பி நீ கட்டிக்க.
டேய் இருடா.
ம்
சரி நாங்கள் போய் எங்கள் அக்காவை ரெடி பண்ணிட்டு வரேன், கூட்டிகிட்டு வரேன்.
அக்கா நடி தம்பி நீ தான் மாப்பிள்ளை.
டேய் அப்பெல்லாம் சொல்லாதடா.
ஆ போகல் நல்லதுச்சா?
ஏப்பெல்லாம் நீயே கத்தன மாதிரி இருந்துச்சு.
டேய் எப்படி தான் கட்டிக்கிடா நீ நிகழ கண்ணால் இனிமேல் நடக்கவே போகுது.
ம்
இப்படியே ஏதாச்சும் ஏதாவது நடந்தா தான் உண்டு.
நல்லா தாண்டா இருந்துச்சு.
இல்லை இல்லை சொரியாதேடா.
ஏன்டா
அங்கே போயிட்டு வந்து அப்போ உழுக்கிற போசி அம்மாளவே பின்ன அம்மாவை கெடுத்து விட்டு இருக்கிற ஒரு வாய்ப்பும் போயிடுச்சுட்டு தான்
இவன் அப்படி கமுந்து போய் கிடக்குறான்? அவ்வளோ வேதனையா
அவன் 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 தான் வந்து முடிஞ்சு போயிட்டான்.
தம்பி?
அடக்கம் பண்ணிடுவோம் அடக்கம் பண்ணிடுவோம் அடக்கம் பண்ணிடு, கல்யாணம் பண்ணிக்க, தயவு செஞ்சு வெள்ளூர்ல இருந்துடாத, இந்த கொடுமையெல்லாம் பார்க்க முடியாது.
ஆ டேய் சொக்கம் போய் கைலாசம் போய் சாமி பார்த்து அடையலாம் சேர்றா.
கைலாசம் தடையெல்லாம் சேர்றாப்பா. சேர்ந்துக்குவோம் வா, சேர்ந்துக்குவோம். எனக்கு என்னமோ பயமா.